கூட்டணி இல்லாம டிஎம்கே இல்லைங்க.
அன்னைக்கு காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு நாற்பத்தி ஏழுல. இப்போ அண்ணே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்களை எல்லாத்துக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்து நம்ம நாடு, நம்ம குடும்பம், நம்ம ஊருன்னு எல்லாருமே சந்தோஷமா வாழ போறோம். அண்ணாமலை எல்லாம் காமெடி பீஸுங்க. அவரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கே ஒரு விஷயமே கிடையாது. அவரையெல்லாம் நீங்க மீடியால கொண்டு வந்து காமெடி பண்ணாதீங்க. அவர் பேசுனது உலகம் ஃபுல்லா காமெடி ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே.
முதல்வர் தொகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர் தொகுதியிலேருந்து.
ஆ, அப்படி கிடையாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரோட தொழில் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் தளபதி சொன்ன மாதிரி கொளத்தூர் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் மாவட்ட தலைவர் பேர் எம்டிசி என் தனிகா, வட சென்னை, சென்னை வடமேற்கு மாவட்டம். ஓகேங்களா? இன்னைக்கு தளபதி ஆன் ஃபயர்.
டிஎம்கே எல்லாரோட கேம் பிளே அது அதான். இப்படி அப்படி பண்ணு, இப்படி பேசு, அப்படி பேசுன்னு எங்களை எங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அப்படி இப்படி, ஏன் இவர் வெளியே வரமாட்டாரா, இவர் இத்தனை வருஷமா இருந்தாரா, அத்தனை அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு கேள்வி கிடையாது. ஏன்னா நல்ல முறையில எல்லாரும் ந உண்மையா நல்ல விதமா மக்களுக்கு ஏம் ஏமாற்றம் இல்லாம மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க அந்த அரசியல் டிஎம்கே, பிஜேபி, ஏடிஎம்கேல இருந்து எல்லாருமே. அதனால அண்ணன் வந்திருக்காங்க, தளபதி விஜய் அவங்க. அவங்கள வந்து கேட்கறதுக்கு வேற கொஸ்டின் இல்லை. அதனால இந்த மாதிரி காமெடி பண்றாரு இடையில வந்து, அதெல்லாம் ஒரு இஷ்யூ கிடையாது. கண்டிப்பா தளபதி மக்கள் எல்லாரும் புரிஞ்சிருக்காங்க. உண்மையான வழியில பணம் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ரேஷன் கொடுக்குறேன், பஸ்ஸு கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளோட வரி பணத்துல இருந்து தானே அவங்க கொடுக்குறாங்க. அவங்க என்ன பெரிய ராஜ பரம்பரையா, இல்லை எதுவும் பெரிய இதுவா அவங்க கிடையாது. நம்மளோட பணத்தை அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து தெரியாத மக்களுக்கு சும்மா ஆயிரம் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க, அவ்வளோதானே தவிர இது வந்து மக்களுக்கும் புரியும். முன்னெடுத்து வைக்க ஆள் வேணும்னு நம்ம அண்ணே தளபதி வந்திருக்காங்க. பெண்களுக்கு பெண்கள் பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்களே, மற்ற கட்சியில யாரும் உள்ளேயே நுழைய முடியாதுங்க, வெளியையும் சொல்லவும் முடியாது. மீறி ஒன்று ரெண்டு நுழைஞ்சாலும் அதெல்லாம் சினிமால காட்டுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ரொம்ப கேவலமா இருக்கு. மீறினா அந்த மாதிரி இருக்கவங்க போகலாம். இங்க வந்து எங்க வீட்டுங்கள்ல எல்லாம் இவ்வளோ தைரியமா இவ்வளோ இதா அனுப்பிச்சிருக்காங்கன்னா தளபதி விஜய் அவங்க அண்ணன், அவருக்காக தான் எங்களுக்கு அவ்வளோ ஃப்ரீடம், எங்களுக்கு தான் முன்னுரிமை, எங்களுக்கான எவ்வளோ வன்கொடுமைகள் நடக்குது, எவ்வளோ ஒடுக்கப்படுறோன்றத உணர்வு பூர்வமா புரிஞ்சு நாங்க எல்லாம் எங்களுக்காக பாமர மக்கள், புரியாத மக்கள், அவங்களுக்காக எல்லாத்துக்காகவும் தான் அண்ணன் இவ்வளோ இதில் கட்சியில் இந்த கட்சியில் வந்து மக்களை காப்பாற்றணும் எல்லாத்துக்கும். அன்னைக்கு காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு நாற்பத்தி ஏழுல. இப்போ அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு மக்களை எல்லாத்துக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்து நம்ம நாடு, நம்ம குடும்பம், நம்ம ஊருன்னு எல்லாருமே சந்தோஷமா வாழ போகிறோம். அதுதான் இளைய தலைமுறைனா என்ன வயசு? பன்னெண்டு வயசா, பதினஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கா? நாங்கள் எல்லாருமே ஒரு ஓரளவுக்கு மெச்சூர்டானவங்க தான், புரியுதுங்களா? பன்னெண்டு வயசு பிள்ளைக்கோ பதினஞ்சு இளைய தலைமுறைனா குழந்தைங்க சைல்டுக்கு கொடுக்கல. எல்லாரும் விவரம் தெரிஞ்சு ஒரு ஃபேமிலியில இருக்கோம். அண்ணனுக்கு எல்லாரும் இவ்வளோ காலங்கள் இந்த மாதிரி ஏமாற்றத்தையும் இவ்வளோ எல்லாத்தையும் ஏமாத்தி மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கிற இதை எல்லாம் பார்த்துட்டோம். எங்களை நாங்கள் ஒன்றும் சின்ன குழந்தைங்க கிடையாது. இளைய தலைமுறைனா இளைய தலைமுறை நினைச்சா இன்னைக்கு முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
இன்னைக்கு வந்து எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக அட்டாக்கு தான் பேச்சு. என்னென்னலாம் அண்ணன் செய்யலை, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்கள் பேரை சொல்ல பயமா அப்படி சென்ட்ரலுங்கிறாங்க, ஸ்டேட்டுங்கிறாங்க, இன்னமும் எங்களை சொல்லலை எங்களை சொல்லலைங்கிறப்ப நேரடியாக அண்ணன் பேரை சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ண பேச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து நாங்களும் சோஷியலி ரெஸ்பான்சிபிள். நாங்கள் எங்களுக்கு வந்து மற்ற கட்சியில் வந்து இந்த மாதிரி போய் ஒரு பொறுப்பு எடுத்து பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஒரு ப்ரைவசி அண்ட் ஃப்ரீடம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் டிவிகேல முழுக்க முழுக்க வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது. இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுக்கறது வந்து எங்களையும் ஒரு உமன்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது, ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்குது. இப்போதைக்கு அரசல் புரசலாக ஒரு செய்திகள் டிவிகே தனியாக நிற்கும்னு வரும். அப்பப்போ எப்படி நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இதே வார்த்தையை வந்து டிஎம்கேயால் சொல்லி நிற்க முடிஞ்சால் தட்டி பார்த்துடலாம். நாங்கள் தனியாக நிற்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது அப்படின்னா அது வந்து மகா மகா பெரிய வெற்றியாக இருக்கும் டிவிகேக்கு.
இதுமேட்டு எங் நாங்கள் வந்து யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? தெளிவாக வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இந்த ஒரு ஃபோக்கஸ் தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், அதை எங்களுக்கு கொடுத்துட்டாரு. இதோட நாங்கள் தைரியமாக செயல்படுவோம்.
இப்போ நாங்கள் இவ்வளோ மகளிர் இருக்கோம்னா அதுக்கு காரணம் தளபதி மட்டும்தான். இப்போ எங்கள் வீட்டில இருந்து ஃப்ரீயாக விடுறாங்க. எந்த கட்சியிலுமே மகளிர் அவ்வளோ ஃப்ரீயாக விட மாட்டாங்க. இப்போ டிவிகே தளபதி கட்சி, தளபதி ஆட்சியில் வர கட்சின்னு சொல்லும் போது எல்லாமே ஃப்ரீயாக விடுறாங்க, போங்க அம்மா விடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இளைஞர்கள் எல்லாமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. டிவிகேல ஒரு பயம் இல்லை. ஒரு பத்து மணிக்கு அவங்க கூட போனால் கூட பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்து வீடு வரைக்கும் வந்து விடுறாங்க. அந்த அளவுக்கு டிவிகேல மகளிர்லாம் மகளிர் அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு வேணும்.
இப்போ இருக்கிற ஆட்சியில மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனா இப்போ நாங்க ஆட்சிக்கு வராமலே எங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கிடைக்குது. அப்போ ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு, நான் உண்மையா சொல்றேன், டிவிக்கு ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கும். தயவு செஞ்சு டிவிக்கு ஓட்டு போடுங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் கோரிக்கை என்ன விட்டாங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் கோரிக்கையை நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் தான். அது ஃபர்ஸ்ட் கோரிக்கை. அவர் நான் ஆட்சிக்கு வந்து அதை தான் நான் ஃபர்ஸ்ட் செய்வேன்றதே அவர் வெளிப்படையா பேசினார். அது அதுதான் எங்களுக்கு முக்கியமே. பெண்கள் வந்து வெளிப்படையா வர்றாங்கனாலே அவருடைய பேச்சுல தான் இருக்கு எங்களுக்கு அந்த ஒரு ஊக்கமும் ஆற்றலும்.
ஒன்றும் இல்லை சார், அங்கெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் என்ன ஒன்றே ஒன்று இருக்குது. நாங்கள் என்ன ஒன்று நல்லது பண்ணோம்னா கூட எங்ககிட்ட ஒரு போட்டி பொறாமை, இவங்க எப்பட்றா எங்கள் ஏரியாவில் வந்து நல்லது பண்ணலாம் அப்படின்ற ஒரே ஒரு கண்டென்ட் மட்டும் தான் இருக்குது எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஓப்பனாக சொல்லணும்னா சும்மா வந்து இப்படி ஷோ காமிச்சா அப்படி போயிட்டு நாலு பேரை இப்படி தள்ளி பேரிகேட் காட்டி நிறுத்துற தளபதி எங்கள் தளபதி கிடையாது. ஓகேங்களா? அதாவது எங் எங்களோட தோள் கொடுத்து பேசக்கூடிய ஒரு தளபதி எங்கள் தளபதி, மற்ற தளபதி மாதிரி கிடையாது. அது தளபதியா தலைவலியான்றது எங்கள் குளத்தூர் தொகுதிக்கு தான் தெரியும். வெளியில் காமிச்சுப்பாங்க, நாங்கள் தான் நாங்கள் தான் இதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்கன்னு. நாங்கள் அப்படிலாம் கேட்கவே வேணாம். எங்கள் தொகுதி ரெடியாக இருக்குது. எங்கள் தளபதியை, நம்ம தளபதியை, எங்கள் டிவிகே உடைய தளபதியை ஜெயிக்க வைக்க, முதல்வராக்க எங்கள் தொகுதி ரெடியாக இருக்குது. தளபதி சொன்ன மாதிரி தட்டி விட்டு போயிடணும் சார்.
தளபதி ஒன்றே ஒன்று, மன்னர் ஆட்சியை வச்சு மக்கள் ஆட்சி தொடரணும்னு அவரது ஆசை. இது கண்டிப்பாக இருபத்தாறில் நிறைவேறும்.
அதாவது எங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், எங் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலையில்லா உணவகம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி பத்தாவது நாள் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்துச்சு. இந்த ரோட்டில் நீங்கள் நிறுத்தக்கூடாது, நீங்கள் முனையில் இது பண்ண பண்ணக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, ஒரு கொடி கட்டக்கூடாது, சாப்பாடு போடணும்னா போலீஸில் பர்மிஷன் வாங்கணும், இவ்வளோ முறை நல்லது பண்ணுறதுக்கு எதுக்கு சார் பர்மிஷன் வாங்கணும்? நாங்கள் எதனா நல்லது தானே பண்ண போகிறோம், எதுக்கு பர்மிஷன் வாங்கணும்? இவ்வளோ எதிர்ப்பு நீங்கள் சொன்ன மாதிரி அதே எதிர்ப்பு. இப்போ நாங்கள் எங்கள் குளத்தூர் தொகுதியில் அத்தனை பூத்துக்கும் ஏஜென்ட் போட்டோம். எங்களால் முடியாதுன்னு சொன்னவங்க கிட்ட எங்களால் முடியுன்றதை நாங்கள் பண்ணி காமிச்சோம். மொத்தம் இருக்கிற அத்தனை பூத் ஏஜென்ட்டுங்களும் அத்தனை அந்தந்த தொகுதியில் அந்தந்த வட்டங்களில் அந்தந்த பாகங்களுக்கு நாங்கள் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். நாங்கள் ரெடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாங்கள் ஃபேஸ் பண்ண ரெடி.
அவங்க திமுகவில் இருக்கிறவங்க இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்க தான் இந்த கட்சியோடைய வளர்ச்சி இன்னும் அதிகரிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அவங்க அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சிருந்தாங்கன்னா அண்ணன் அவர் மட்டும் படம் நடிச்சுட்டு மட்டும் போயிட்டுருப்பார். அவங்க சரியாக செய்யலைன்ற காரணத்துக்காக தான் இது ஒரு இந்த தமிழக வெற்றி கழகன்ற பேர் புகழ் எல்லாமே வளர்ச்சியானது காரணம். மக்கள் கண்டிப்பாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அண்ணனை முதலமைச்சராக சிஎம்மாக ஆக்குவாங்கன்ற பெரிய நம்பிக்கையான இருக்குது. தென் மாவட்டத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கான மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகள்லாம் கண்டிப்பாக வருவாங்க. அடுத்தடுத்த நிகழ்வில் உங்களுக்கு கண்டிப்பான விஷயங்களை உங்களுக்கு கூட சொல்கிறேன்.